இப்ப அவரையே நிக்க வேண்டாம்னா அப்புறம் நம்ம நிக்கிறது வேஸ்ட் ஆயிடும். இப்படி என் பேரை சொன்ன உடனே எல்லாம் அலறுனாங்க பாத்தீங்களா? உதயகுமார்னா அந்த பயம் இருக்கணும். ராஜன் சார் டென்ஷன் ஆயிட்டாரு. இவன் பேச ஆரம்பிச்சான்னா அப்புறம் நம்ம எப்ப பேசுறதுன்னு. இது என் தம்பிங்க, இவன் படத்துக்கு நம்ம வரலன்னா நான் முதல்ல நான் தான்டா பேசுவேன்னு சொன்னேன். அதே அஞ்சு பேர்த்த கழிச்சுட்டு அப்புறம் கூப்பிடுறாங்க. ஆமா, நான் வேற மாவட்டத்திலிருந்து வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த மலையில திருப்பி அவ்வளவு தூரம் போகணும். நானும் பேரரசு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிக சிறப்பான ஒரு ட்ரெய்லரை பார்த்தோம். ராஜன் சார் உண்மையை கரெக்டா சொன்னாரு. என்ன செய்தாரை ஒரு தலைவர் நான நன்னையும் செய்து விட்டார். அது வந்து சும்மா தப்பு பண்றவங்க நம்மளுக்கு ஏதாச்சும் இப்ப நம்ம போற போக்கில் டப்புன்னு பின்னாடி ஒன்று அடிச்சான்னா அவன் நம்ம அடிக்காம போறது நான நன்னையும். சும்மா நம்ம கூட இருக்கிற ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்கன்னா அவனை சும்மா விட முடியுமா? அதை தான் அதுக்கும் வள்ளுவன் ஒரு குறள் எழுதியிருக்கிறார் ராஜன் சார். நீங்க பள்ளிக்கூடம் வேற வச்சு நடத்துறீங்க. நீங்க எப்படி போய் வந்து இது பாரிஸ் கார்னர்ல கடை கடையா புகுந்து அடிச்சீங்க, சாதாரண அடியா? அது என்ன? ஏன் நீங்க அப்ப நானும் நன்னையும் செய்யல சொல்லுங்க தலைவா. ஆளுக்கு ஒரு நீதி, மேடைக்கு ஒரு பேச்சா? என்ன லொல்லு பாருங்க இவருக்கு. இவர் வேணா தமிழ் படத்தை கேசட்ல திருட்டு விசிடி வந்துருச்சுட்டு உள்ள பூந்து அடிப்பாரு. எப்படி தானா தனியாளா போய் அடிச்சாருங்க அவரு. அந்த அளவுக்கு வந்து திரைப்பட உலகத்தின் மேல ஒரு நல்ல இது. அதே மாதிரி தான் அந்த சமுதாயத்து மேல ஒரு நல்ல எண்ணம். சமுதாயத்தை வந்து நல்லபடியா நம்ம கொண்டு வரணும்னா தப்பு செய்யறோம்னா அங்கங்க தண்டிக்கணும். அதுக்கு திருவள்ளுவர் இழுத்துட்டான். ஏன்னா இல்லைன்னா சென்சார்ல மாட்டிக்குவான். இவர் விவரமான ஆள் தான். வள்ளுவரே சொல்லிட்டாருங்க. வள்ளுவர் பாருங்க, எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். ஏங்க சென்சார்? நம்ம போலீஸ் இருக்கும்போது நீ போலீஸுடைய இடத்துல நீ ஒருத்தன் இன்னொருத்தனை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். போலீஸே குற்றவாளியா இருந்தா என்ன பண்றது? பண்ற நீ எது பண்ணாலும் ஓகே. ஆக மொத்தம் இயக்குனர் சங்கத்திலிருந்து தைரியமா ஒருத்தன் வள்ளுவனை வச்சு கத்தியோட ஒரு வள்ளுவனை கொண்டாந்துருக்கான். கத்தி துப்பாக்கி. இப்ப அவங்க எல்லாம் வந்து இப்போ இப்போ வர்ற படங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம கண்ணிலேயே பார்க்காத ராக்கெட் லாஞ்சர்லாம் வச்சுட்டு சொல்றாங்க பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம். அதை விட இது எவ்வளவு பெட்டரு. ஏதோ இங்கிலீஷ் படத்துல பார்த்துட்டு அப்படியே கொண்டாந்து தமிழ்நாட்டுல அது என்னன்னு ஒரு பையன் கேட்கற, சங்க அதுக்கு கருப்பா ஒரு உருண்டையா இருக்கு என்னன்னு எனக்கும் தெரியலப்பா. அதுல இருந்து ஏதாச்சும் புகை வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது சுடுறாங்க போடுறது, பெரிய துப்பாக்கின்ட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் வச்சு வன்முறைகளை காட்டுறதுக்கு இந்த சினிமாக்கள்ல காட்டுற இந்த நேரத்துல வள்ளுவனுடைய திருக்குறளை எடுத்து இன்றைக்கு நடக்கிற சில தேவையில்லாத கொலைகள், கற்பழிப்புகள் இந்த தேசத்தில் எப்படி வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இந்தியா அப்படி தான் இருக்கு. ஸோ அதிலிருந்து நம்ம சொல்கிறோம் பெண்கள் வந்து தைரியசாலிகள். என்னதான் தைரியசாலிகள், தன்னந்தனியாக ஒரு பொண்ணு வரும்போது ஒரு நாலு பேர் வந்தாங்க, எப்படி தைரியம் இருக்க முடியும்? அப்புறம் பெண்களுக்கு கையில் துப்பாக்கியோட போகணும், இல்லைன்னா கத்தியோட போகணும். கத்தியோட பெண்கள் போனாலும் பரவாயில்ல, அந்த கத்தியை குத்து தெரியணுமில்ல குழந்தைங்களுக்கு. அப்புறம் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லியிருக்கியா? சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பேன், நீ நம்ப முடியாது. நீ பயங்கர வன்முறையாளனா இருப்ப போல் இருக்கே. அது மிகச்சிறந்த ஒரு கருத்தை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. இந்த படத்தில் உன்னுடைய இயக்குனர் டெக்னிக் நல்லா இருந்தது. டைரக்டராக நீங்கள் இவ்வளவு கூட்டமும் வந்து உங்களை வந்து பாராட்ட வந்திருக்கும் போது நீ ஜெயிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். என்னை பொறுத்தவரையிலும் இயக்குனர் சங்கத்திலிருந்து ஒரு இயக்குனர் சாதிக்கிறாருன்னா அது எங்கள் சங்கத்துக்கு பெருமை, எங்களுக்கு பெருமை. அதே மாதிரி காலையிலிருந்து இங்கே தியேட்டர்லேயே இருந்துட்டு இருக்கிற என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர் முதல்ல வந்த உடனே என் காதை கடிச்சாங்க. என்னப்பா சீக்கிரமே வந்துட்டீங்க, சீக்கிரமே விட்டுருங்க, மழை காலமாக இருக்குன்னாங்க. இப்போ நம்மளை சீக்கிரம் விட்டாதானப்பா, அதுக்காக தான் நான் வந்து முதல்ல பேசுகிறேன்னு. புரியுதா உங்களுக்கு? தப்பாக நினச்சிக்கூடாது. இந்த பெப்சி தலைவர் வந்திருக்காரு, எங்கள் அண்ணன் டார்ச்சர் பண்ணிடுவாரே முதல்ல பேச ஆரம்பிச்சாருன்னு அவர் வேற பயந்து உட்காந்துருக்காரு. ஆக மொத்தம் இந்த படத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு ரெண்டு மூணு ப்ளசண்ட்டான விஷயம். மியூசிக் வந்து வந்து எக்ஸ்ட்ராடினரி குட், ரொம்ப நல்ல இசையமைப்பாளர். எடுத்த உடனே ஒரு குத்து பாட்டு, அந்த சாராய பாட்டு, அது அப்படி ஒன்று வச்சுக்கிறது, அப்படி ஒன்று ஜாலியாக அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்களேப்பா. எதை பார்த்தாலும் ஒருத்தன் பப் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, ம் அது அது வேற, அது ஒரு ஒரு டேக்கு.
குடி குடிக்கூடாதுன்னு சார் சொல்லுவீங்க.
குடிப்பது இப்போ உடல் நலத்துக்கு கேடுன்னு போட்டே குடிக்கிறானுங்கன்னு வேற, அது ஒரு லைன் வேற எழுதி விட்டு அதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டாந்துருக்கீங்க. பரவாயில்ல, இன்னும் குடிக்கிறவங்க குடிக்கட்டும், அப்புறம் அது குடிக்கக்கூடாதுன்னு தடுக்கிறவன் தடுக்கட்டும், இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஹீரோ ஹீரோயின் ரொம்ப அழகாக இருந்தது. ஹீரோயின் இங்கே வராதது நம்ம பேரரசுக்கு ரொம்ப குறையா இருக்கு. வந்திருக்காங்க, இங்கே வந்துட்டாங்களா? ஓ, பக்கத்தில் இல்லாதது குறையா இருக்கு. நான் எதை சொன்னேன்னா இதோ வந்திருக்காங்க, இதோ வந்திருக்காங்க, அப்போ அவருக்கு தெரிஞ்சு. ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே. ரொம்ப கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. நீ என்ன லவ் பண்றியான்னு கேட்ட உடனே கட் பண்ண அந்த பாட்டு சூப்பராக இருந்தது. இவன் சிரிச்சா கொஞ்சம் மோகன்லால் மாதிரி இருக்கான் வாய். சின்ன மோகன்லால் மாதிரி நீ வந்து நல்லா வரணும். Wish you all the best. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ப்ளசண்ட்டான ஃபேஸு, நல்லா நடிக்க வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ம் நல்லா நல்லா வசனம் பேசுகிறீங்க, தமிழில் பேசுகிறீங்க ரெண்டு பேரும், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இங்கே மேடையில் இன்னொரு மிகப்பெரிய நடிகர், மலையாளத்திலிருந்து ஆரம்பித்து தமிழ்லையும் கலக்கிட்டு இருக்கிற தேனப்பன் நடிகர் அவர்களே. ஏன்னா அவர் என்ன என்ன என்னை பற்றி எதுவுமே நடிப்பை பற்றி பேசலன்னு அவர் பின்னாடி வந்து என்னை திட்டிட போகிறான்னு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவர் தயாரிப்பாளர்லாம் இல்லை, பல தயாரிப்பாளரை காப்பாற்றுகின்ற நடிகராக மாறிட்டார். ஆக தேனப்பன் அவருக்கு ஒரு, நீங்கள் நடிச்சிருக்கீங்களா இதில்? பரவாயில்ல, நீங்கள் நடிக்காத ஒரு படத்துக்கு இங்கே வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா பெரிய நடிகர்களுக்கெல்லாம் டேட் கிடைக்கிறது, டைம் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா செல்வா? ஆமாம், இருந்து இது ரொம்ப நன்றி சார். எங்கள் இயக்குனர் சங்க உறுப்பினருக்காக நீங்கள் வந்து மேடையில் இவ்வளோ தூரம் இருந்தது நன்றி. அதே தம்பிக நிறைய பேர் இந்த படத்தில். அப்புறம் பரத் வந்திருக்காரு, அவர் நட்புக்காக வந்திருக்காரு. கரெக்டா பரத் சார்? ஒரு மிகச்சிறந்த நடிகர் அவர் பரத். வந்து பரத் டான்ஸ் ஆடினா வந்து தமிழ்நாடே ஆடும் அந்த மாதிரி ஒரு one of the very finest artist. அவர் இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய படத்தை பண்ணணும் அப்படின்னு நான் எங்கள் சங்கத்தார்பாக பக்கத்துலேயே உங்கள் டைரக்டர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் அவரை வச்சே நீங்கள் பண்ணலாம். திரும்பவும் இன்னொரு படம் பண்ணுங்க பழனி மாதிரி. இன்னும் நிறைய ஊர் பேர் அப்படியே யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. டைரக்டருக்கு ரொம்ப குஷி ஆயிடுவார் அவர். ஏய், போகிற போக்கில் டைட்டில் அப்படியே பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இப்படி பார்ப்பாரு, காரில் போயிட்டு இருக்கும்போது இந்த ஊர் பேர் வச்சிடலாம், இந்த ஊர் பேர், போகிற வழியில டைட்டில் வைக்கிற ஒரே ஆள் நீங்கள் தம்பி பேரரசு தான். ஏன்னா செல்வமணி சார் கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவர் யோசனை பண்ணால் கொஞ்சம் கிராண்டியர், அவர் கொஞ்சம் செலவு, பெரிய செலவு, பெரிய ஆர்டிஸ்ட் வேணும் செல்வமணி சாருக்கு. அவருக்கு நம்மளுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு வயக்காடு இருந்தால் போதும், படத்தை முடிச்சுட்டு வந்துடுவேன். வயக்காடு, நாலு ஆடு மாடு, ஒரு ஒரு பின்னாடி ஒரு நல்ல அழகான ஒரு மலை, ஒரு ஆறு, இவ்வளோதான் நம்ம லொக்கேஷன். ஆமாம், கூட்டு வண்டி, இப்போ கட்ட வண்டி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அதாவது ரொம்ப வந்து சீரியஸாக பேசி பேசி இந்த சினிமாவில் நம்ம திருத்த போகிறோம், நம்ம வாழ வைக்க போகிறோம். இப்போ தயாரிப்பாளர் சொன்னார், தமிழை தமிழ் சினிமா வாழ வைக்கிற பாவம் அவருக்கு, அவர் தெரியல, நம்ம தமிழ் சினிமாவுக்காகவே தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறத தப்பாக சொல்லிட்டாரு. அவரு தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறதுக்காக தான் நாங்களும் கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
ரொம்ப கஷ்டப்படுறது செல்வமணி சார். ஏன்னா தினம் தினம் பஞ்சாயத்து, தினம் தினம் இந்த சினிமாவுக்கு வேற ஒரு லெவலுக்கு நம்ம சினிமாவை கொண்டு போவாங்க. வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஒரு டிக்கெட் வாங்கும் போதே அந்த டிக்கெட் காசுல ஹீரோவுக்கு ஒரு பர்சன்டேஜ் சம்பளம் போயிடும், டைரக்டருக்கு ஒரு பர்சன்டேஜ் போயிடும், நடித்த நடிகர்களுக்கு போயிடும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போயிடும், தயாரிப்பாளருக்கு காசு போயிடும். ஒரு டிக்கெட் நம்ம வாங்கும் போதே அந்த மாதிரி தமிழ் சினிமா உருவாகணும். அப்பதான் நேர்மையா படம் எடுக்கிறவங்க நேர்மையா படம் எடுப்பாங்க. நல்ல படங்களுக்கு அப்பப்ப அவங்களுக்கு உண்டான வெகுமதி வந்து சேரும், லாபங்கள் வந்து சேரும். ஸோ அதை தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம அடையிறதுக்காக போராடிட்டு இருக்கோம். அதுக்கு மிக முக்கிய ஒரு போராளியா வந்து செல்வமணி சார் இங்க இருக்காரு. அவருக்கு நம்ம வந்து ரொம்ப thanks சொல்றோம். ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடி நாள் கூட எங்களை நிம்மதியா விடல, இங்க வாங்க ஒரு மீட்டிங் இருக்குன்னு பெப்சியில் எங்களை கூப்பிட்டு வச்சு செஞ்சுட்டாரு. என்ன பண்றது, அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து, சரி தீபாவளி என்னைக்காவது நான் நாளைக்கு ஃப்ரீயானே அப்படின்னு ஒரு ஃபோன் வரும். அப்படி அதாவது நம்ம சினிமாவுக்கு எப்ப எப்படியாவது நல்ல, அடிக்கடி எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம், நானே கேட்பேன், ஏன் தம்பி இவ்வளவு டார்ச்சர் அனுபவிக்கிறேன், நீ ஏன் தூங்கவே மாட்டியா அப்படின்னு தான் கேட்பேன் அவரை, செல்வமணி சாரை. அவர் சொல்லுவார், அண்ணே செல்வமணின்னு ஒரு பேர் எப்படி வந்தது, இந்த சினிமாவினால தான் இந்த செல்வமணிக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த சினிமாவுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் இல்லை, அதுக்காக தானே நான் இப்படி இருக்கிறேன், இப்படி செய்கிறேன்னு. ஸோ அந்த நல்ல உள்ளத்துக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம பொதுவாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதோ சும்மா வர்றாங்க கூப்பிடுறாங்க நாங்கள் எல்லாம் வர்றோம் அப்படின்லாம். இதே நம்ம இயக்குனர் சங்கத்துக்காக கூட அனுதினமும் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கிற நம்ம செயலாளர் நம்ம பேரரசு சார் சும்மாலாம் வரல, வந்து உட்கார்ந்தாருன்னா இங்கே ஒரு ரெண்டு பேர் என்ன என்ன செலவு, யாருக்கு எங்கே ஷூட்டிங்கில் இருக்காங்க, என்ன பிரச்சனை, ஓ அவர் ஒரு பஞ்சாயத்து எடுத்து அவர் பாட்டுக்கு பண்ணிகிட்டே இருப்பார். இதெல்லாம் எதுக்குன்னா we love cinema, we want this industry to be free and happy. பணம் போட்டவன்னா சந்தோஷமா பணம் சம்பாதிக்கணும், நடிக்கிறவன் வெற்றி அடையணும், இயக்குநர்கள் வெற்றி அடைய வேண்டும். நல்ல விஷயங்களை நம்ம தமிழ் மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லணும், அவ்வளோதான். இதில் போய் அதை ஜாதி கீதி அதை பற்றி இதெல்லாம் உயர்ந்தவன் நீ உயர்ந்தவன அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுருங்க. சினிமான்றது எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. எத்தனை பேர் வந்து எத்தனை சினிமாவை வந்து நம்ம பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம், ஒவ்வொரு நடிகர்களையும் கொண்டாடி இருக்கோம், டைரக்டர்களை கொண்டாடி இருக்கோம், பாடலாசிரியர்களை கொண்டாடி இருக்கோம், இசையமைப்பாளர்களை கொண்டாடி இருக்கோம். சினிமா is ரொம்ப வாஸ்ட்டுங்க. அந்த அற்புதமான சினிமாக்கள் வரிசையில் வள்ளுவன் வந்து சேரணும்.
இந்த படத்தோட இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இவர் தம்பி வந்து அவங்க தாயார் எப்படி கஷ்டப்பட்டு என்னை ஆளாக்குனாங்க அப்படிங்கிறத சொல்லி பண்ணாங்க. நிச்சயமா உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் ஒன்னே போதும், நீ நிச்சயமா ஜெயிச்சிருவே ஜெயிச்சிருவே. இந்த தயாரிப்பாளர்கள் வேறு வேறு இடங்கள்ல இருந்து வந்து நாலு பேரும் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. அந்த தயாரிப்பாளர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படம் ஜெயிக்கிறது மூலமா அவங்க இப்பவே அனௌன்ஸ் பண்ணுவார் போட்டிருக்கு அடுத்த படம். ஸோ தலைவரே, திருப்பி தம்பி வச்சு அடுத்த படம் பண்ணுங்க, ஒன்றும் உங்களுக்கு தப்பாகாது. டெஃபினட்டாக வாழ்த்துகள். இந்த மேடையில் வாழ்த்த வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்தி, ஹீரோயின் உங்களுக்கு தான் சரி, நீங்களும் நல்லா தான் நடிச்சிருந்தீங்க. அப்புறம் வில்லன்கள் யாரும் ராஜேந்திர யாரும் நடிச்சிருக்கீங்களாப்பா மேலே போலீஸு. அப்புறம் இன்னொரு தம்பி என்னை என்னை வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்தார். எங்கே அவர் எங்கே அவர்? அவருக்கும் நன்றி,
ஸ்ரீதர் அண்ணா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஸ்ரீதர். அவரும் ஒரு வில்லனா வந்து ஏதோ கொலை பண்ணி போட்டுறீங்கன்னு நினைக்கிறேன், டெட் பாடி மாதிரி.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் இல்லை.
இப்போ இது மாதிரி என்ன முத முதல்ல எனக்கு நான் இப்போ நல்ல வேலை செல்வா நான் நடிக்கலை, இவன் கூப்பிட்டேன் என்ன மறந்துட்டேன், எதுக்குப்பா கூப்பிட்றேன் நான், என்ன வாங்கண்ணே ஒரு கேரக்டர், நல்ல கேரக்டர். என்ன என்ன கேரக்டர்ப்பா அப்படி? இல்லை ஒரு கொடூரமான வில்லன். டேய் இப்போதான் நான் வந்து சங்கத்தில் தலைவர் ஆகிட்டு ஏதோ நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளே என் பேரை கெடுக்கிற மாதிரி ஒரு படத்தில் நடிக்க வச்சுறாரு, என்னை விட்டுருன்னு சொல்லிட்டேன். உண்மையிலும் வில்லன் கேரக்டர் தான் கூப்பிட்டேன்.
ஒரு அட்வொகேட் கேரக்டர் சார், நெகட்டிவ் அட்வொகேட் கேரக்டர்.
ம் சரி, நெ நெகட்டிவா?
நெகட்டிவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
ஆமாம் ஆமாம், நன்றி. இந்த பட திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் எங்கள் அனைவரது சார்பாகவும் இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்கு. இந்த படத்தை முழுசாக பார்த்த கடைசியில் நீங்கள் அதை செய்வீங்க. இப்போ இதை பற்றி நல்ல பப்ளிசிட்டி கொடுங்க என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன்.